வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில் முதலில் தலைப்பு செய்திகள். கடந்த பத்து நாட்களில் ஐநூற்றி எழுபத்தி எட்டு இடங்களில் அரிசி தொடர்பான சுற்றி வளைப்பு. தமிழ் சிங்கள புத்தாண்டுக்கு முன்னதாக உள்ளூராட்சி மன்ற தேர்தல் ஜனாதிபதி நம்பிக்கை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சுற்றுலா பயணிகள் பயணிப்பதற்கான நாடுகளின் பட்டியல் வெளியீடு. இலங்கை மூன்றாம் இடத்தில். உக்ரைனில் உள்ள ஆறு ராஜதந்திர நிலையங்கள் சேதம். இனி விரிவான செய்திகள். நாடளாவிய ரீதியில் கடந்த பத்து நாட்களில் ஐநூற்றி எழுபத்தி எட்டு இடங்களில் அரிசி தொடர்பான சுற்றி வளைப்பு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக நுகர்வோர் விவகார அதிகார சபையினர் தெரிவித்துள்ளனர். கொழும்பில் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் கருத்துரைத்த அதன் பதில் பணிப்பாளர் திலகரட்ன பண்டார இதனை குறிப்பிட்டுள்ளார். கடந்த ஒன்பதாம் தேதி அரிசிக்கான புதிய விலைகள் அடங்கிய வர்த்தமானி வெளியிடப்பட்டது. அன்றிலிருந்து சுற்றி வளைப்பு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் நாட்டின் பல பகுதிகளிலும் அதிக விலைக்கு அரிசி விற்பனை செய்யப்படுவதாக எமக்கு பல குற்றச்சாட்டுக்கள் கிடைக்கப்பெற்றன. இதன் காரணமாக சுற்றி வளைப்பு நடவடிக்கைகளை அதிகரிப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக நுகர்வோர் விவகார அதிகார சபையின் பதில் பணிப்பாளர் திலகரட்ன பண்டா தெரிவித்துள்ளார். எதிர்வரும் தமிழ் சிங்கள புத்தாண்டுக்கு முன்னதாக உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடத்தப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். இதேவேளை மாகாண சபை தேர்தல் அடுத்த வருடம் நடத்தப்படும் என்றும் ஜனாதிபதி தெரிவித்தார். மல்வத்து மற்றும் அஸ்கிரி மகாநாயக்க தேரரை தரிசனம் செய்து ஆசிர்வாதம் பெற்றுக்கொண்டதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே ஜனாதிபதி இதனை தெரிவித்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் சுற்றுலா பயணிகள் பயணிப்பதற்கான நாடுகளின் பட்டியலில் இலங்கை மூன்றாம் இடத்தில் தரப்பட்டுள்ளது. சி என் டிராவலர் வெளியிட்டுள்ள புதிய அறிக்கைக்கு அமைய சுற்றுலா பயணிகள் பயணிப்பதற்கான சிறந்த நாடுகளின் பட்டியலில் இலங்கையும் இடம் பிடித்துள்ளது. வெப்பநிலை, இயற்கை அழகுகள், கடற்கரை உள்ளிட்டவற்றையும் ரசிப்பதற்கான பெருமளவான சுற்றுலா பயணிகள் இலங்கைக்கு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டு சுற்றுலா பயணிகளின் பயணிப்பதற்கான சிறந்த நாடுகளின் பட்டியலில் பிலிப்பைன்ஸ் முதலாம் இடத்திலும் இத்தாலி இரண்டாம் இடத்திலும் பெயரிடப்பட்டுள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள். உக்ரைன் தலைநகர் மீது ரஷ்யா நடத்திய தாக்குதல் காரணமாக ஆறு ராஜதந்திர நிலையங்கள் சேதமடைந்துள்ளதாக உக்ரைன் வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. அல்பேனியா, அர்ஜென்டினா, வட மெசிடோனியா, பாலஸ்தீன், போர்த்துகல் மற்றும் மென்டெனிக்ரின் ஆகிய நாடுகளில் ராஜதந்திர நிலையங்களை இவ்வாறு பாதிப்படைந்துள்ளன. உக்ரைன் தலைநகரை குறிவைத்து ரஷ்யா நடத்திய இந்த ஏவுகணை தாக்குதல்களில் உறுதிப்படுத்தப்பட்ட தகவலின்படி ஒருவர் கொல்லப்பட்டுள்ளார். இந்த தாக்குதலில் மேலும் ஏழுவர் காயமடைந்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதன் காரணமாக கட்டடங்கள் இடிபாட்டுகளுக்கு உள்ளாகியுள்ளதுடன் பல வாகனங்கள் தீக்கிரையாகியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. ரஷ்யாவின் ஏவுகணை தாக்குதல் அச்சுறுத்தல் காரணமாக உக்ரைன் முழுவதும் வான்வழி எச்சரிக்கை அறிவிக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இனி விளையாட்டு செய்திகள். இலங்கை அணியின் வேகப்பந்து வீச்சாளர் அசிந்த பெர்னாண்டோ இங்கிலாந்தின் கிளாமோர்கன் கழகத்திற்காக இரண்டு மாதங்களுக்கு ஒப்பந்தம் செய்யப்பட்டுள்ளார். இதன்படி அவர் ஏழு கவுண்டி சாம்பியன் கிண்ண போட்டிகளில் பங்கேற்பார் என எதிர்பார்க்கப்படுகிறது. இருபத்தி ஏழு வயதான அசிந்த பெர்னாண்டோ இந்த ஆண்டு இங்கிலாந்து அணிக்கு எதிரான டெஸ்ட் தொடரில் எழுபத்தி இரண்டு விக்கெட்டுகளை வீழ்த்தியுள்ளார். அவர் முன்னதாக நோட்டிங்ஹாம்ஷயர் அணிக்காக கவுண்டி கிரிக்கெட்டில் விளையாடியிருந்தார். இந்த நிலையில் கிளாமோர்கனை பிரதிநிதித்துவப்படுத்த முதலாவது இலங்கையர் என்ற பெருமையையும் அசிந்த பெர்னாண்டோ பெற்றுள்ளார். இத்துடன் செய்திகளை அவர் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.